வத்தல் மலையில் வந்து நாயக்கனூர் அப்படிங்கிற ஊர் தான் வந்து கடைசி ஊர். இதோட வந்து ரோடு வந்து எண்ட் ஆயிடுது. அங்கே தான் வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கே இருக்கவங்கள விசாரிக்கிறப்ப தான் வந்து வியூ பாயிண்ட் எங்கே இருக்குங்கிறப்ப தான் அவங்க ஊர் மக்கள் வந்து சொன்னாங்க. அதில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பர்த்டே வர சாக்லேட்லாம் கொடுத்துட்டு போச்சு. அவங்கக்கிட்ட கேட்டு தான் அந்த ஒத்தையடி பாதையில் அப்படியே போங்க, இந்த வியூ பாயிண்ட் வரும் அப்படின்னாங்க. அந்த காப்பி தோட்டத்துக்குள்ளே அப்படியே போனோம் நடந்து. கொஞ்சம் ஒரு அரை மைல் தூரம் அப்படியே போனோம்னா தான் அந்த வியூ பாயிண்ட் வருது. ஒரு மண் தடை மாதிரி ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. போ அப்படியே ஒத்தையடி பாதையில் போகிறப்ப தான் வந்து கடைசியில் வந்து நல்ல ஒரு மலை உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூ பாயிண்ட் தெரியுது. மேலேருந்து பார்த்தோம்னா கீழெல்லாம் ஊரெல்லாம் அவ்வளோ அழகாக வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். நல்லா காற்று வீசுது குளு குளு குளுன்னு சொல்லிட்டு. சாயந்தரம் ஆக ஆக அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் மாறுது, கொஞ்சம் குளிர் அடிக்க ஆரம்பிக்குது. அதனால் வந்து நம்ம வத்தல் மலையில் வந்து ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து நம்ம போகலாம். ஒரு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டு வரலாம். ஒரு அருமையான ஊர். சரி, அங்கே பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்வையாளர்கள்லாம் நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. சரி, அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போனோம். கிளம்பி கீழே இறங்குற போகிற வழியில் தான் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குனாங்க. அது ஒரு கடை முன்னாடி வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாங்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து வழியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம்லாம் விற்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அந்த வத்தல் மலையில் விளையக்கூடிய பலாப்பழத்தில் வந்து பலா சோலைகள் கொடுக்குறாங்க. அது நம்ம வந்து மேலே போனோம்னா சாப்பாடெலாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு தான் சாப்பிட்டு நம்ம வயிறு நிரப்ப வேண்டியதாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு கடை முன்னாடி கார் பார்க் பண்ணிவிட்டு கீழே போங்க, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் வந்து நாங்கள் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி மலைக்குள்ளே இறங்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.